ஹாய் ஹலோ அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை மதிய வணக்கம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமையும் வந்து கொல்லையில் தண்ணி வச்சோம். மல்லாட்டை முளைக்கலன்னு இங்கே பாருங்கள், செடி எப்படி எங்கே ஏட்டி ஏட்டி முளைச்சிருக்குங்களா? அங்கே பாருங்கள், எல்லாம் எப்படி முளைச்சிருக்காங்க பாருங்கள். இன்னும் ஒரு மழை பெஞ்சா நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். மல்லாட்டைன்றது வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. வாத்தா ஆமாத்தா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எட்டி எட்டி தான் முளைஞ்சிருக்கு. சரி, இன்னும் முளைக்கல. நிறைய போட்டது, நாற்பது கிலோ போட்டது. பாருங்கள் சுத்தமாக எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் சைடாக எங்கேயோ ஒன்று தான் முளைச்சிருக்கு. புல்லு தான் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் வேர்க்கடலை விவசாயம் பண்ணால் எப்படி இருக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், விவசாயம் பிடிக்குன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே thank you. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay thank you.